என்னோடய பேர் வந்து வேல்முருகன். நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். நான் சமீபத்தில் இந்த Lights ON சேனலில் ஒரு குறும்படம் ஒன்று பார்த்தேன். இன்றைய உலகத்துக்கு என்ன தேவையோ, இயற்கையை பாதுகாப்போம், மனிதனுக்குள்ள மனிதத்தை வளர்க்குற மாதிரி அவர் டைரக்டர் விஜய் என்பவர் வந்து தானே நடித்து ஒளிப்பதிவு செய்து டி ராஜேந்தருக்கு அப்புறம் ஒரு பன்முக திறமையுள்ள ஒரு கலைஞரை நான் இன்றைக்கி பார்க்குறேன். எப்படி ஒரு பார்த்திபனோ அது மாதிரி வந்து இவரை பார்க்குறேன். அந்த ஒரு 3 நிமிஷம் படத்தில் ஒரு நல்ல தகவல் சொல்லியிருக்காரு. பாட்டில் போடாதீங்க, மரத்தை வளர்த்து விடுங்க. இன்றைய தேவை மரம் இல்லாதனால தான் இவ்வளோ பூமி வெப்பமயமாகுது, பருவம் அழிஞ்சிட்டே வருது. ஒவ்வொரு மனிதனும் ஒரு மரத்தை நட்டு இயற்கைக்கு வளம் சேர்ப்போம். இயற்கை இல்லாமல் நம்ம எதுவுமே கிடையாது. இயற்கை கரெக்டாக விவசாயம் பண்ணிஞ்சால் விலைவாசி குறையும், காய்கறி நிறைய கிடைக்கும். நாங்கள் மளிகை கடை வச்சுருக்கோம், அந்த காயெல்லாம் இருக்குது. அப்போ தான் அந்த விலைவாசியை கட்டுப்படுத்த முடியும். மக்கள் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வாசலில் ஒரு மரத்தை வளங்க, அது உங்கள் வீடு தேவைக்காகும். மிச்சம் இருந்தால் பக்கத்து வீட்டுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால் இயற்கையை பாதுகாருங்க. அந்த லைட்ஸ் ஆன் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். நல்ல மனிதர் வந்து நம்ம ஊக்குவிக்கணும், அது நம்ம ஒரு கடமை அது. நன்றி.